கோவையில் முதன்முறையாக ரூஃப் டாப்பில் செயல்படும் அம்மணி மிஸ் வீட்டு சுவையில் தென்னிந்திய சைவ அசைவ உணவு வகைகளை வீட்டு சுவை மாறாமல் வழங்க உள்ளதாக உரிமையாளர்கள் தகவல் சென்னைக்கு அடுத்தபடியாக முக்கிய நகரமாக பார்க்கப்படும் கோவையில் கொங்கு மண்டலத்தின் பாரம்பரிய சுவையுடன் தென்னிந்திய உணவு வகைகளை தனி ருசியுடன் வழங்கும் விதமாக அம்மணி மிஸ் என்னும் புதிய உணவகம் துவங்கப்பட்டுள்ளது கோவை அவிநாசி சாலை கோல்டன் வின்ஸ் பகுதியில் உள்ள ஆர்கேடிய ஹோட்டல் டாப்பில் வரும் பதினெட்டாம் தேதி முதல் செயல்பட உள்ள அம்மனிமஸ் துவக்க விழா வெகு விமர்சியாக நடைபெற்றது இதில் சிறப்பழைப்பாளர்களாக காவல்துறை அதிகாரிகள் அருளரசு மற்றும் அன்பு ஜிஎஸ்டி கூடுதல் ஆணையர் ஸ்ரீ பாலாஜி கூட்டுறவு பதிவாளர் ராமகிருஷ்ணன் சுங்க கண்காணிப்பாளர் மஞ்சித் குமார் ஆகியோர் கலந்து கொண்டனர் நிகழ்ச்சியில் அம்பனி மிஸ் உரிமையாளர்கள் மோதிலால் ராஜ்குமார் மற்றும் பாஸ்கர் ஆகியோர் கூறுகையில் வரும் பதினெட்டாம் தேதி முதல் செயல்பட உள்ள அம்பனி உணவகத்தில் தமிழகம் ஆந்திரா கர்நாடகா மற்றும் கேரள மாநிலங்களில் உள்ள புகழ்பெற்ற சைவ அசைவ உணவுகளையும் அங்கு பாரம்பரியமாக பயன்படுத்தப்படும் மசாலா மற்றும் பொருட்களை கொண்டு தலைச்சிறந்த உணவு கலைஞர்களால் தயாரிக்கப்படுவதாக தெரிவித்தனர் காலை மதியம் இரவு என மூன்று வேளை செயல்பட உள்ள இந்த மிஸ் நள்ளிர மணி வரை சூடான உணவுகளை வாடிக்கையாளர்களுக்கு வழங்கும் என தெரிவித்தனர் மேலும் வார இறுதி நாட்கள் உட்பட முக்கிய நாட்களில் சூழலில் லைவ் பேண்ட் மெலிசையுடன் உணவை வாடிக்கையாளர்கள் ரசித்து ருசிக்கலாம் என கூறினர் குறிப்பாக அமனிமெஸ் உணவகத்தில் ஐரி மீன் குழம்பு நல்லம்பட்டி சுக்கா இறால் தொக்கு குண்டூர் காயின் பரோட்டா தேங்காய்பால் நெய் சோறு போன்றவை இங்கு கிடைக்கும் என குறிப்பிட்டனர்